அப்போ கடன்கள் அப்படின்றது உங்களுடைய இப்போ அட் ப்ரெசென்ட் இருக்கும் அதிகமாக. அதனாலே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு மோதல்கள் வரும். இதில் வேலை மாற்றன்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போதைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிகினிங்கில் இருக்குது. மூணாம் இடத்துக்கு போகிறதுன்றது சின்ன நல்ல தகவல் வர்றதுக்கான வாய்ப்புகளோ, நல்ல அதன் வழி ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அது வர்றதுக்கான வாய்ப்புகளோ. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை பிரசன்னத்தின் அடிப்படையில் கண்டறிய முடியும் ஒவ்வொரு ராசிக்கும்? அதாவது Mesham முதல் மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிகளில் பிரசன்னத்தின் அடிப்படையில், பிரசன்னம்னாக்கா அது ஆப்டாக இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பேசிக்காக சார்ட்டே இல்லாதவங்க, அதாவது பர்த்து சார்ட்டே இல்லை அப்படின்னம்னாக்கா உங்களுடைய கேள்விகள் என்னவா இருக்கோ அந்த கேள்விக்கு வந்து பிரசனம் பார்த்தோம்னாலே அந்த பிரசனத்தில் இது நடக்கும் நடக்காது, அல்லது நடந்தால் எந்த தன்மையில் நடக்கும், அல்லது எந்த தன்மையில் எந்த டைமில் எந்த காலத்தில் நடக்கும் உங்களுக்கு அப்படின்றத சொல்ல முடியும். அதன் வகையில் பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது பிரசனத்தின் அடிப்படையிலையும் அஷ்டவர்க்க பலனின் அடிப்படையில் இந்த ஆண்டுன்றது உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கா அனுகூலமற்ற தன்மையில் இருக்கா அப்படின்றது பார்க்கலாம். அதன் அடிப்படையில் இந்த காணொலி அப்படின்றது அதுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட தன்மையில் தான் நான் பார்க்குறேன். இந்த அடிப்படையில் மேச ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இப்போதைக்கு இருக்கார் அட் ப்ரெசன்ட். அதாவது கிட்டத்தட்ட மே மாதம் அவர் டிரான்சிட் ஆகிடுவார். அதே மாதிரி நான்காம் இடத்துல செவ்வாய், நான்காம் இடத்துல செவ்வாய் அது சனி சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதே நேரத்தில் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த ஆண்டு பிறக்குது. அந்த இடத்துல கேதுவும் இருக்கார். அப்போ ஆறில் கேது இருக்கிறது நல்லது. பட்டு அவரும் மே மாதத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ட்ராயிடுறாரு இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துக்குள்ள. அதே நேரத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன், மூணு ஆறு கூடவும் எட்டில் இருந்தாலே நல்லது தான் அந்த டைம் ஆஃப் பீரியட். அப்போ ஆண்டு பிறப்பே உங்களுக்கு அனுகூலமான, அதாவது பெருசாக எதிரிகளற்ற தன்மையில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஒன்பதாம் இடம் அப்படின்றது சந்திரன் மற்றும் சூரியன் ரெண்டுமே ரெண்டு பேருமே, அதாவது சந்திரன் மற்றும் சூரியன் இருவருமே உங்களுக்கு ரெண்டு ஏழு கூடைய சுக்கிரனுடைய சாரத்தில் தான் இருக்காங்க. அதாவது பூராடம் நட்சத்திரம், அதில் ஒன்று ஒன்றாம் பாதத்துலையும் ஒன்று சந்திரன் வந்து நான்காம் இடத்துல இருக்கு. அநேகமாக அது அமாவாசையை ஒட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுது நீங்கள். அதே நேரத்தில் பதினோராம் இடம் லாபஸ்தானம்னு சொல்ல இடத்துல தான் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் பதினோராம் இடத்துக்கும் சேர்ந்து இருக்கிறது. அப்போ சுக்கிரன் சனி சேர்க்கைன்றது அந்த இடத்துல சுக்கிரன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சனின்றது இரண்டாம் இடத்து அதிபதியான குருவோட ஸ்டார்லேயும் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல ராகு ஆல்ரெடி அவர் சனியோட ஸ்டார் புத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். இந்த வகையில் எப்படி இருக்க போகுது, இப்போ என்னவா இருக்குது, என்னவா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப ஏழாம் இடம் தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இடம். ஏழுன்றது உங்களுடைய திருமண வாழ்க்கை தொடர்புடைய விஷயங்கள் நிறையா இருக்கலாம். உங்களுடைய தொழில் சார்ந்த சுய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறையா இருக்கலாம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிறது உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல செவ்வாய் சாரம் பெற்றிருக்காரு. அப்போ பகை பெற்ற தன்மையில இருந்தால் கூட அவர் இருக்கிற இடம் அப்படின்றது சனியோட வீடு. சனியோட வீடு சனியோட சேர்ந்து இருக்கார் வேற. அப்போ சனியோட சேர்ந்து சனியோட வீடாக இருக்கிறப்ப உங்களுடைய அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் தான் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. அப்போ சுக்கிரனுக்கு செவ்வாயின்றது ஆறாம் இடத்துல இருக்கு. அப்போ உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் கருத்து வேறுபாடு, கருத்து மோதல் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால செய்தொழில் சார்ந்த இப்போ லயபிலிட்டிஸ் அதிகமாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக அப்படின்னோன்னா தாராளமாக. ஏன்னா உங்களுக்கு வந்து அவருக்கு அதாவது ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி போய் பதினொன்றில் இருந்தால் கூட அந்த அவர் செவ்வாய் சாரம் பெற்று அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. அதாவது அந்த சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு, உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. அது மிகப்பெரிய அனுகூலமான தன்மை. அது அவரும் நிற்கிறதும் பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம். பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம்ன்றது உங்களுடைய கிட்டத்தட்ட அம்ச ரீதியாக பார்த்தோம்னாக்கா உங்களுடைய ஆறாம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ணும். அப்போ கடன் வாங்கி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது. அப்போ கடன்கள் அப்படின்றது உங்களுடைய இப்போ அட் ப்ரெசென்ட் இருக்கும் அதிகமாக. அதனாலே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு மோதல்கள் வரும். அதே நேரத்தில் வேலை மாற்றன்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போதைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிகினிங்கில் இருக்குது. அதனால் இன் ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னம்னாக்கா பதினாறாம் இடம் தான் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்று அப்படின்றது இந்த இடத்துல சனியும் மற்றும் சுக்கிரனும் இருக்காரு. சனி ஆட்சி பலம் பெற்ற தன்மையில் இருக்காரு. இது ரெண்டுல இருக்க குரு குருவோட சாரத்தில் இருக்காரு. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு ராசி பயிற்சின்றது மே மாதம் இருந்தால் கூட இப்போ வந்து அட் ப்ரெசென்ட் முப்பதாம் தேதியே உங்களுக்கு டிரான்சிட் ஆகிடுது. முப்பதாம் தேதி டிரான்சிட் ஆகிடுது அப்படின்னா இந்த வீடியோ இந்த காணொலி வந்து எடுக்கும் பொழுது அந்த டிரான்சிட் ஆன டைமத்தில் தான் எடுக்கிறேன். ஏன்னா இந்த குருவோட ஃபஸ்ட்டு பாதம் அப்படின்றது புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நுழைகிறாரு அந்த குரு. புரட்டாதி ஒன்று அப்படின்னா உங்களுடைய ராசியில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை. இந்த ஆண்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தனி மரியாதை. எவ்வளோதான் நீங்கள் வந்து ஒரு கடன்பட்ட தன்மையில் இருந்தாலும் சரி, சுயதொழிலில் கொஞ்சம் நசிபற்ற தன்மையில் இருந்தாலும் சரி, அதாவது என்னன்னாக்கா யானை சரிச்சு அதாவது சாஞ்சு விழுந்தா கூட அது குதிரை மட்டம் அப்படின்ற மாதிரி என்னன்னாக்கா எவ்வளோதான் கீழே இறங்கினா கூட உங்களுக்குன்னு ஒரு லெவலை நீங்கள் விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ சறுக்குனாலும் இந்த இடத்துல சாமர்த்தியம் நிறையா இருக்கிற மாதிரி உங்களுக்கு என்னன்னா எவ்வளோதான் நீங்கள் வந்து இறங்கி வந்தால் கூட அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது அது அடுத்தவங்க வந்து ஏளனம் பேசாத தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்பியூட் அப்படின்றது அது நீடித்த தன்மையில் கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா ஆறு அதாவது சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்து அவரும் பூசம் இரண்டாம் பாதம் அப்படின்றப்ப உங்களுக்கு நவம் ரீதியாக பார்த்தோம்னாக்க சுக்கிரனுக்கு அதே எட்டாம் இடத்துல தான் வருது. அப்போ இந்த இடம்ன்றது நீடித்த தன்மை இழுத்துட்டு போகிறது உங்களுடைய மைண்ட் செட்டில் இருக்குது. மைண்டு அப்படின்றது சூரியன், சூரியன் இருக்கிற இடம் அப்படின்றது ஒன்பதுல இருக்குது. அப்போ ஓரளவுக்கு உங்களுடைய சுவாதீனத்தின் அடிப்படையில் சரியான முடிவுகளை இந்த ஆண்டுன்றது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆரம்ப புள்ளி மே மாதம் வரைக்கும் ஒரு மாதிரி போனால் கூட மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மூணு பயிற்சிகளும் அதுக்குள்ளே முடிஞ்சிடும். மார்ச்சில் உங்களுக்கு சனி பயிற்சி வந்துடும். அதுக்கப்புறம் மே மாதம் குரு பயிற்சியும் மற்றும் ராகு கேது பயிற்சிகளும் வந்துடும். அந்த பயிற்சிகள் வந்து உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். அப்போ மார்ச் மாதம் மட்டும் குரு பயிற்சி நடக்கக்கூடிய, குருன்றது உங்களுக்கு ஒன்பது பன்னெண்டு கூடையவர், அவர் இருக்கிறது ரெண்டில் இருக்காது. இது வரைக்கும் பணம் டைட்டு, பணம் முடை இதுதான் இருக்கும். வெளியில் அவ்வளோக்கா தெரியாது. பட் ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பெருசாக ஒரு மைனஸ் இருக்கும். மைனஸ்னாக்க எதையுமே உங்களால் ஆக்டிவிட்டி பண்ண முடியாத தன்மையில் இருக்கும். அது இப்போ கொஞ்சம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு போகிறதுன்றது சின்ன நல்ல தகவல் வர்றதுக்கான வாய்ப்புகளோ, நல்ல அதன் வழி ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அது வர்றதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது நீங்கள் வந்து கடன் கேட்டிருந்தா அது கடன் வர்றதுக்கான வாய்ப்புகளோ, அதிகபட்சம் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, கடன் வாங்கி தொழிலில் அபிவிருத்தி பண்ணுறது இந்த ஆண்டுன்றது பெரிய அளவில் இருக்கும். ஃபைனான்ஸ் ரிட்டர்ன்றது பதினொன்றாம் பாவம் தான் அப்படின்றப்ப உங்களுக்கு சனி பதினொன்றுலேருந்து நடத்துகிறாரு, அதுவும் குருசாரத்தில் இருக்காரு அப்படின்றப்ப குருவும் சனியும் இயங்குனாலே மிகப்பெரிய அளவில், அதாவது கடினப்பட்டால் கூட அதுக்குண்டான ரியலான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடம் இந்த ஆண்டு துவக்கமே உங்களுக்கு குருவோட ஸ்டாரில் சனி இருந்து உங்களுக்கு ஆண்டு பிறப்பு நடக்குது அப்படின்றப்ப, அதுவும் இந்த குரு லக்னத்துக்கு, அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் சனி லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறப்ப பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு படிப்பு நான்காம் இடம் அப்படின்றது, அதில் செவ்வாய் அது சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறனால ஒரு ஆரம்பத்தில் லேக் ஆனால் கூட, அதாவது கொஞ்சம் தடைப்பட்டால் கூட அது மிகப்பெரிய அளவில், ஆனால் அது வந்து செவ்வாய் வந்து ராசியாதிபதி போய் நீசமாகிறது அப்படின்றப்போ உங்களுக்கோட உங்களுடைய அருமை உங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். அதை எங்கேயாவது ஒரு ப்ளே பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட தன்மையில் சக்ஸஸ்ஃபுல்லான மனுஷன் அப்படின்றது. எப்பயுமே ஒரு தேர்வு எதுக்கு வைக்கிறோம்னாக்கா அவங்களுக்கு தெரியாதது தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, அவங்க இது வரைக்கும் என்ன தெரிஞ்சிருக்காங்க அப்படின்றது தெரியறதுக்கு தான், அதாவது அடுத்தவங்க அறியறதுக்கு தான். அப்படின்றப்போ அது உங்களுக்கே கூட தெரியறதுக்கு தான். அது போல் என்னென்னா உங்களுக்கான ஒரு களம் போராட்ட களமாக இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு சோதனை களமாக இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் சரியான முடிவுகள் எடுத்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஒன்பதுல சூரியன் சந்திரன் இருக்கிறது அப்படின்றது, அதுவும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறப்ப செய்தொழில் வழி பெரிய அளவில் ஒரு தொழில் விட்டு இன்னொரு தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது தொழிலோட இன்னொரு புனரமைக்கப்பட்ட தொழிலாக இருக்கலாம், அல்லது மறுசீரமைக்கப்பட்ட தொழிலாக இருக்கலாம், அல்லது புதிதாக என்ட்ரு பண்ண என்ட்ரி பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கலாம். அரசாங்க அனுகூலமான பலன்களை பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்போ அரசாங்க ரீதியாக ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்குமா அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறது, அதுவும் குருவோட சாரத்தில் இருக்குது அப்படின்றப்ப நிச்சயமாக பணியிட மாற்றமோ அல்லது பெரிய அளவில் அரசாங்க வேலையில் இருந்தீங்கன்னாக்கா ஒரு இடம் பயிற்சி அல்லது வேலை மாற்றம் அல்லது வேலை ப்ரொமோஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது புதிய தொழில் நீங்கள் வேலையில் இருந்துக்கிட்டே ஒரு இன்னொரு தொழிலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற டிஸ்பியூட்டுக்கு மட்டும் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன்றது பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. அப்போ வந்து அது அடுத்த உறவுகளை தரதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிறோம். ஏன்னா பதினொன்றுல சுக்கிரன் இருந்தாலே அவங்க வந்து அடுத்த அது ஏழு கூடையும் பதினொன்றுல இருக்காரு, அது செவ்வாயோட சாரத்தில் இருக்காரு அப்படின்றப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்காரு அப்படின்றப்ப உங்களுடைய ஒரு இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்த நம்ம வந்து கான்சென்ட்ரேட் திரும்புறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் தான் அமையும். அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல குரு ரெண்டுல இருக்கிறனால எப்பவுமே குருவை பொறுத்த வரைக்கும் லக்னத்தையோ ராசியையோ நான்காம் இடத்தையோ ரெண்டாம் இடத்தையோ குரு பார்வை பார்வைப்பட்டாலும் இருந்தாலும் அவங்க அவ்வளோக்கா சீக்கிரமா ஒரு தன்னுடைய தன்மையிலேருந்து இறங்கிட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் வந்து ஒரு வெறுத்து போய் சி இப்போ இப்படி தான் இருக்கிறதா நம்ம லைஃப் அப்படின்றது சொல்லிட்டு ஒரு அப்போ யாராவது ஒருத்தர் ஆறுதல் சொன்னாங்க அப்படின்னம்னாக்கா அவங்களுக்கு உடனே அடிக்ட் ஆயிடுறது. அவங்க உடனே அக்கறை எடுத்தாங்கனாக்கா உடனே அவங்களுக்குள்ள எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையே நீங்கள் மூணாவது நபர்கிட்ட எப்போ நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் டாக்காக, அதாவது அவங்க வந்து ஒரு உங்கள் மேலே கொண்ட அக்கறையின் அடிப்படையில் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் பேசுகிறீங்களோ அப்போ என்ன ஆகுனாக்கா அதை சிலர் வந்து அட்வான்டேஜாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு ஏழு கூட இருந்து சுக்கிரன், அப்போ ஏழாம் அதிபதி உங்களுக்கு பெருசாக நீங்கள் வந்து அவங்களுக்குள்ளவே பெருசாக அனுகூலமற்ற தன்மை. ஏன்னா இப்போ இருக்கிறது அவிட்டம் செவ்வாய் சாரம். அப்போ உங்களுக்கு அவங்களுக்குமே ஒரு டிஸ்பியூட் உளவியல் ரீதியாக கூட, அதாவது ஃபிசிக்கலாக பெருசாக ரிலேஷன்ஷிப் இருக்கோ இல்லையோ, ஆனால் மனோ ரீதியாக கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பதினொன்றாம் இடம். அப்போ நீங்கள் வந்து என்னென்னா குடும்பம் வீட்டில் இருக்கிறத விட வெளியில் பெருசாக சந்தோஷம் அடைகிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு தான் உங்களுக்கு இருக்கும். அந்த மைண்ட் செட்டுன்றது நிரந்தரமான தன்மை கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆண்டுன்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உளவியல் ரீதியான ஒரு மாற்றமும், அதே நேரத்தில் உங்களுக்கு திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் இனிஷியேட் பண்ணால் அது சக்ஸஸ்ஃபுல்லான நடத்துறதுக்கான வாய்ப்புகளும், உறவுக்குள்ளே திருமணம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கும். ஏன்னா செவ்வாய் சாரத்தில் தான் இந்த சுக்கிரன் இருக்கார், அதே நேரத்தில் இந்த குரு சாரத்தில் தான் இந்த சனியும் இருக்கார். சனியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதுனால தடைப்பட்ட திருமணமாக இருக்கலாம், அல்லது நாள்பட்ட திருமணமாக இருக்கலாம், மறுமண திருமணமாக இருக்கலாம், அல்லது இதுதான் ஃபஸ்ட்டு மேரேஜாக இருக்கலாம். இது எல்லாமே இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்றது நாட்கணக்கில், மாத கணக்கில், வருஷ கணக்கில் நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னா சடனாக அமையிறதுக்கான வாய்ப்புகளோ மே மாதம் முடிஞ்சு அதுக்கப்புறம் திருமண வாய்ப்புன்றது பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயங்க தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு நாலில் இருக்கிற செவ்வாய், உங்கள் ராசியாதிபதி நாலில் இருக்காரு, அது சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்க சனி உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்காரு. எதையுமே ஜெயம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இறங்குனீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா நட்சத்திர ரீதியாக இருக்கக்கூடியது ரோல் ப்ளே பண்ணுறதுன்றது இந்த சுக்கிரனும் சனியும் மட்டும்தான். அந்த சுக்கிரன் அப்படின்றதும் உங்களுக்கு செவ்வாய் சாரத்துலையும் சனின்றது குரு சாரத்துலையும் இருந்து அந்த செவ்வாய் ச குருன்றது உங்களுடைய ரெண்டு நாலு இடங்கள்ல மட்டும்தான் யாக்கோவே பண்ணியிருக்காங்க. அப்போ பணம் முடை பண நட்டம்ன்றது எல்லாமே இந்த ஜஸ்ட் இந்த டைம் அதை பிகினிங்கில் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த ஆண்டுன்றது மூணாம் மாதத்துலேருந்து பெரிய அளவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பெரிய அளவில் சக்ஸஸ் இன்டர்னல் லைஃப்லேயும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் லைஃப்லையும் சரி, ஃபினான்ஷியல் லைஃப்லையும் சரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய கேள்வியில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும். உங்களுடைய lucky gems, lucky name, lucky colour, உங்களுடைய லக்கி நம்பர்ஸு இது மாதிரி தெரிஞ்சுக்கணும். மற்றும் உங்களுடைய ஜாதக பலாபலன்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ அட் ப்ரெசென்ட் நீங்கள் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தில் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அல்லது எந்த மாதிரியான ஆசைகள் வச்சுருக்கீங்க அப்படின்றதெல்லாம் அனுகூலம், அதாவது அனுகூலமாக நடக்குமா நடக்காதா, அல்லது எப்படி நடந்தால் எந்த மாதிரியான தன்மையில் நடக்கும் அப்படின்றது, எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ஜாதக டீட்டெயிலில் date of birth, time of birth, place of பர்த்தை அனுப்பி விடுங்க. அதுக்குண்டான என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு, அதுக்குண்டான சார்ஜஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு சரியான தரமான தன்மையில் உங்களுக்கு ஜாதக ரீதியாக உங்களுக்கு என்ன அமைப்பு இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். நன்றி, வணக்கம்.